வணக்கம் அண்ட் வெல்கம் டு ரேண்டம் டேஸ் இன் மை லைஃப் மகாலட்சுமி தாயார் போட்டோவோ சிலியோ நீங்கள் வச்சுருப்பீங்க இல்லையா அது முன்னாடி இந்த பொருட்கள் எல்லாம் வச்சிங்க அப்படின்னு சொன்னா கட்டாயம் வந்துட்டு அதிர்ஷ்டம் பெறுவீங்க வீட்டில் வந்துட்டு தெய்வ சக்தி நிலைச்சிருக்கும் மகாலட்சுமி தாயார் வந்து நிரந்தரமா தங்குவாங்க வீட்டில் வந்துட்டு தெய்வ சக்தி நிறைஞ்சிருந்தாலே தீய சக்தியெல்லாம் விலகி ஓடுங்க அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது இந்த பொருட்களுக்கும் இந்த மகாலட்சுமி தாயார் முன்னாடி வைக்கக்கூடிய இந்த பொருட்களுக்கு அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க இந்த வீடியோவுக்கு நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கு தான் எனக்கு பண்ணக்கூடிய ஒரே ஆதரவும் சப்போர்ட் ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உங்கள் வீட்டில் வந்துட்டு மகாலட்சுமி தாயார் படம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்துட்டு வடக்கு நோக்கியோ கிழக்கு நோக்கியோ மேற்கு நோக்கி இந்த மூன்று திசை நோக்கி நீங்கள் வைக்கலாங்க அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எனக்கு வந்துட்டு இந்த பக்கம் வடக்கு பார்த்து வைக்கிறதுக்கு தோது இல்லாதனால நான் இங்கே இங்கேருந்து இப்படியே பூஜை செய்வேன் இல்லையா அங்கேருந்து பூஜை செய்கிறதுக்கு தோதா இருக்கிறதுனால என்னோட பூஜை ரூம் வந்துட்டு மேற்கு பார்த்து இருக்குது அதனால பாருங்கள் நான் வந்துட்டு அம்மனையும் வந்துட்டு மேற்கு பார்த்து வச்சுருக்கேன் வைக்கலாம் அந்த சைடு வைக்கலாம் ஆனால் வந்துட்டு வடக்கு பார்த்து வைக்கலாம் ஆனால் வந்து இது வந்துட்டு எனக்கு பூஜை செய்கிறதுக்கு தோதா இல்லைங்க அதனால தான் நான் வந்துட்டு அம்மனை வந்துட்டு பெரும்பாலும் பார்த்துருப்பீங்க மேற்கு நோக்கி தான் இருப்பாங்க அதுக்கு பதிலாக என்ன செஞ்சுருக்கேன் இங்கே வந்துட்டு மகாலட்சுமி தாயாரையும் குபேராரையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வடக்கு நோக்கி வச்சுருக்கேங்க நான் இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் மகாலட்சுமி தாயார் முன்னாடி இந்த பொருட்களை வச்சா அதிர்ஷ்டம் பெருகும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா என்னென்ன பொருட்கள்னு பார்க்கலாமா பதினோரு ஏலக்காய்ங்க பச்சை கற்பூரம் அடுத்து பார்த்தீங்கன்னு ஒரு வெள்ளி காயின் அடுத்து வந்துட்டு பச்சை கலர் வளையல் சிவப்பு கலர் வளையல் பச்சை கலர் புது வளையலுங்க இது எல்லாமே நான் வச்சுருக்கேங்க இது வைக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் லட்சுமி தாயார் வந்து அந்த இடத்துல வந்து நிரந்தரமாக தங்குவாங்க மகாலட்சுமி தாயார் அனுகிரகம் வந்துட்டு முழுசா கிடைக்கும் அதிர்ஷ்டம் பெருகும் எப்பவுமே இந்த பொருட்கள் வந்துட்டு எவ்வளோ நாளைக்கு இருக்கலாம் அப்படின்னு சொன்னா நாற்பத்தெட்டு நாட்களுக்கு இது வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னா நாற்பத்தெட்டு நாட்களுக்கு இந்த ஏலக்காயும் இந்த பச்சை கற்பூரமும் இருக்கலாங்க அடுத்து பார்த்தான்னு வந்து கரைஞ்சிரும் இந்த ஏலக்காய் மட்டும்தான் இருக்குங்க இந்த பச்சை கற்பூரம் கரைஞ்சிரும் இல்லையா கரையிலேனாலும் அது கொஞ்சம் மிச்சம் இருந்தாலும் அதை வச்சிடலாங்க அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஏலக்காய் என்ன செய்யறது அப்படின்னு சொன்னா ஒரு தொட்டி வச்சிருப்பீங்களா மண் தொட்டி வச்சிருப்பீங்களா அதுல வந்து தோண்டி பொதிச்சிடலாங்க அப்படி இல்லைன்னா ஓடுற தண்ணியில் விட்டுரலாம் அடுத்தடுத்து வந்து திருப்பி யூஸ் பண்ணக்கூடாதுங்க ஏன்னா நம்ம வீட்டில் இருக்க நெகட்டிவ் எல்லாமே அதை எடுத்துட்டு தெய்வீக சக்தியை நம்ம வீடு ஃபுல்லாக பரப்பியிருக்கு அதனால பாருங்கள் அதனால நம்ம இப்போ ஒரு டீ போட்டோம்னு சொன்னால் அதை வடிகட்டிடுறோம் இல்லையா அதை வடிகட்டிட்டு அந்த டீ தூள் வந்துட்டு நம்ம கீழே போட்டுறோம் இல்லையா அது மாதிரி தாங்க அதனால பாருங்க அந்த ஏலக்காயை மட்டும் வந்துட்டு நீங்கள் கீழே போட்டுடலாம் கீழே போட்டோன்னா தூக்கி குப்பையில எல்லாம் போடக்கூடாதுங்க மண்ணில் வந்து பச்சு விட்றலாம் அடுத்து பார்த்தோம்னு சொன்னா ஓடுற தண்ணி இதை ரெண்டு ஏதாச்சும் ஒன்று பண்ணி விட்டுர்லாங்க